Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களுக்கு சென்று வருகின்றேன். இன்று நாம் செல்ல இருக்கும் திரு ஆலயம் Thirukkazhippalai. சிதம்பரம் வந்தாயிற்று, கோயிலில் இருக்கும் நடராஜரை தரிசித்தாயிற்று. அங்கிருந்து ரொம்பவே பக்கத்தில் இருக்கும் Thirukkazhippalai அப்படின்ற தலத்தில் உறையும் எம்பெருமானுடைய பெயர் பால்வண்ணநாதர். அது எதனால பால்வண்ணநாதர்? சுவாரஸ்யமான தலப்புராணம். முதல்ல திருக்கோயிலுக்குள்ள போயிடலாம். கரைமேடு அப்படின்ற இடம், அதாவது காவிரி வடகரை தலத்தில் இருக்கும் இந்த ஆலயத்தில் கரைமேட்டில் இருப்பதால் கரைமேடு காலத்தால் கழிப்பாலை அப்படின்ற பெயர் மருவியது. ரொம்ப வருடம், ரொம்ப யுகத்திற்கு முன்னாடி கபில முனிவர் அங்க இருந்தாராம். அவர் வரும் பொழுது அந்த இடத்தில் இருக்கும் தெய்வீக குணம் அவருக்கு ரொம்ப பிடித்து போய் அங்கு இருந்த மணலெல்லாம் வெண்மையா இருந்துதான். ஏன் வெண்மையா இருந்தா அந்த இடத்துல பசுவினம் நிறைய இருந்து பால் சொரிந்து கொண்டே இருக்குமாம். அதாவது ஆண்டாள் பாடிய பாசுரத்தில் திருப்பாவையில் மூன்றாவது பாசுரம் வாரி வழங்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்னு பாடியிருப்பா. அதாவது தன்னுடைய குழந்தை கன்றுக்குட்டிக்கு பால் கொடுத்து, தன்னுடைய அந்த ஒரு இடையருக்கும் பால் கொடுத்து, அதை மீறியும் பால் இருக்குமா, அப்படியே பால் சொரியும். அப்படி பசுக்கள் எல்லாம் பால் சொரிந்து சொரிந்து அந்த இடத்து மண்ணே வெண்மையா இருக்குமா. அதை கபில முனிவருக்கு பார்க்கும் பொழுது இது என்ன அப்படியே விபூதி மாதிரி இருக்கே, எல்லா இடத்துலையும் திருநீர் மாதிரியே இருக்கே அப்படின்னு இந்த இடத்துல அமர்ந்து பால், அதுவும் பசும்பால் பட்ட இந்த இடத்துல லிங்க திருமேனி வடிவமைக்கணும்னு ரொம்ப அழகா ஒரு லிங்க திருமேனியை வெண்மையான மணலால் அவர் வடிவமைத்தார். பால் வண்ணநாதர். இப்ப புரியுதா எதனால பேர் அப்படி வந்தது என்று? அப்படி லிங்க திருமேனியை வடிவமைக்கும் பொழுது அந்த பக்கமா வந்த குதிரை ரொம்ப வேகமா வந்ததாம். அதனுடைய கால் குழம்பு பட்டு சுவாமியினுடைய அந்த வெண்மையான லிங்க திருமேனி கொஞ்சம் சிதிலம், ஒரு பிளவு ஏற்பட்டது. உடனே ரொம்ப மனம் வருந்தி இப்படி பிளவு ஏற்பட்டு விட்டதே அப்படின்னு தேடி இன்னும் ஒரு இடத்துல போய் மணலை நம்ம எடுத்து மறுபடியும் லிங்கம் பண்ணலாம் அப்படின்னு அவர் தேடும் பொழுது ஒரு அசரீரி கேட்கிறதாம். நீ உன்னுடைய அன்பால் அந்த பால் மணலை வைத்து செய்த லிங்க திருமேனி பிளவுபட்டாலும் பரவாயில்லை, உன்னுடைய அன்பால் வந்த திருமேனி காலம் காலத்திற்கு அடியாருக்கு அருள் பாலிப்பதற்காக அந்த லிங்க திருமேனியில் நான் உறைவேன்னு இறைவன் வாக்கு அளித்த தலம்.
அகத்தியர் வந்து சென்ற தலம். அருணகிரியார் தமிழ் வள்ளலாம் முருகப்பெருமானை பாடி போற்றிய தலம். அது மட்டும் அல்ல, இந்த தலத்திற்கு காமதேனு என்று சொல்லப்படும் தேவேந்திரன் அவனுடைய அந்த ஸ்வர்கலோகத்து பசு காமதேனு இங்க வந்து பால் சொரியுமாம். அப்படி காமதேனுவும் வந்து பால் சொரிந்து ஆ, போற்றப்பட்ட கொண்டாடப்பட்ட பால்வண்ணநாதரை வணங்கினால் ரொம்ப முக்கியமான விஷயம், காமதேனு வந்து சென்றதால் செல்வ செழிப்பு அப்படின்றது இந்த தலத்திற்கு வந்தால் கண்டிப்பாக உண்டு. காலத்தால் இந்த ஆலயம் ஆ, இந்த ஆறு அப்படியே வெள்ளப்பெருக்கெடுத்ததால் ஆ, சிதிலம் அடைந்து இப்ப இருக்கக்கூடிய ஆலயம் பிற்பாடு நம்முடைய பெரியோர்களால் வைக்கப்பட்ட பிரதிஷ்டை செய்யப்பட்ட பல திருவுருவங்களும் அங்கே இருக்கின்றன. முக்கியமா சொல்லப்போனா Thirukkazhippalai பால்வண்ணநாதர் இப்படியெல்லாம் சிதம்பரம் சென்றுவிட்டு ஒரு சில கிலோமீட்டர் தானே தேடினாலும் அங்க இருக்கிற மக்கள் கிட்ட பைரவர் கோயிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டா உடனே சொல்லிடுவாங்களாம். பைரவர் கோயில் என்று போற்றப்படும் தலம். பைரவர் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே நினைவிற்கு வருவது காசி மாநகர். அங்கு எப்படி பைரவர் இருக்கின்றாரோ, எந்த சிற்பியானவர் காசியில் அருள் பாலிக்கும் பைரவரை வடிவமைத்தாரோ அதே சிற்பித்தான் இந்த Thirukkazhippalai என்ற அற்புத தலத்தில் இருக்கும் பைரவரையும் வடிவமைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்து பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து வழிபாடு செய்தால் பகை என்பதே இருக்காது. அப்படிப்பட்ட பைரவர் கோயில் என்றே பலராலும் அறியப்படும் தலம்தான் இந்த Thirukkazhippalai. தேவார முதலிகள் என்று போற்றப்பட்ட சம்பந்தர், அப்பர், சுந்தரர் பாடிய தலம். எங்கேனும் இருந்துன் அடியேன் உனை நினைந்தால் அங்கே வந்து என்னொடும் உடனாகி நின்று அருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு எனையாளும் கங்கா நாயகனே கழிப்பாலே மேயானே என்று சுந்தரர் தன்னுடைய அழகு தமிழால் திருப்பாட்டில் இறைவனை அலங்காரம் செய்துள்ளார். அதனால இந்த அற்புத தலத்திற்கு வந்து அம்பிகை வேதநாயகி என்ற பெயரோடு அருளாசி செய்கின்றாள். வேதநாயகி உடனாய பால்வண்ண நாதரை வணங்கி இங்கு இருக்கும் தல விருட்சமாம் வில்வத்திலிருந்து ஒரு இலையையும் இறைவனுக்கு அர்ச்சனை செய்தால் செல்வ செழிப்போடு வாழலாம் என்பது நம்முடைய அருளாளர்களுடைய வாக்கு, நம்பிக்கை. அதனால இந்த தலத்திற்கும் சென்று செல்வ செழிப்போடு நாம் இந்த பூ உலகில் வாழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.